ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் வந்து ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி வந்து நெல் நாற்று போட்டு வந்தோம் இல்லைங்களா? அது வந்து இந்த மாதிரி வந்து நல்லா முளைச்சிருக்கு. நம்ம இப்போ அதுக்கு வந்து தண்ணி பாய்க்கிறோம். இந்த நடுவில் கேப் பாருங்கள், நம்ம சைட்லேருந்தே தூ வந்தனால மிடில் வந்து அந்த நடுவு பகுதிக்குள்ளே வந்து நெல் வந்து சேரலை. இந்த மாதிரி வந்து ஒரு சில இடத்துல அந்த பக்கம் இந்த எட்ஜஸில் மட்டும் நெல் வந்து முளைச்சிருக்கு. நெல் நாற்றுட்டா இப்படி தான் ஈவனாக வந்து போட முடியாது. தண்ணி இல்லாதனால எப்படி பார்த்தீங்களா, இந்த கரிசல் மண்ணில் விடுமே விரிசல், அந்த மாதிரி நம்ம மண்ணில் வந்து இந்த மாதிரி விரிசல் இருக்குது. ஏன்னா வந்து டிராக்டர் வச்சு உழுதுறதுனால மேலே ஃபுல்லாக சேராக இருக்கும் இல்லையா, சேறு வந்து கொஞ்சம் இருந்தால் இந்த மாதிரி தான் வரும். இப்போ நம்ம வந்து தண்ணி பாய்க்கிறோம். அதுக்காக பாருங்கள், நாற்றுக்கு வந்து தண்ணி விடுறோம். அந்த தண்ணி இப்போ பாருங்கள் எப்படி ஓடி வருது, தெரியுதுங்களா? தண்ணி வந்து நல்லா பாயுது. தண்ணி இருந்துகிட்டேவும் இருக்கக்கூடாது, தண்ணி இல்லாமையும் இருக்கக்கூடாது. டெய்லி மார்னிங் வந்து தண்ணி வந்து ஃபில் பண்ணணும். இந்த நாற்றுக்கு வந்து தண்ணி விடணும். நைட் ஆனால் வந்து எடுத்து விட்டணும். தண்ணி ட்ரை ஆகணும். நைட்டில் வந்து தண்ணி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் வந்து நாற்று வந்து அழுகி போயிடும். பகலில் காலையில் தண்ணி விடணும், நைட்டில் வந்து வெட்டி விடணும். ஓகேங்களா? இந்த ஒரு ஒர்க் முடிச்சாச்சு. அடுத்து நம்மளுடைய மெயின் ஒர்க்குக்கு போவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொட்டுக்கண்ணி வந்து காஞ்ச கலக்காய் செடியை வந்து நல்லா எப்படி சாப்பிட்றாங்க பாருங்கள், மெரிச்சு தள்ளுறாங்க. இதெல்லாம் எடுத்து நம்ம போர் மாதிரி வைக்கோல் எப்படி நம்ம சேர்த்து வைப்போமோ அந்த மாதிரி சேர்த்து வைக்கணும். அதுக்காக நாங்கள் வந்து கலக்காய் பறித்து இந்த செடிங்களை வந்து வெயிலில் இந்த மாதிரி பரவலாக போட்டு காய வச்சுருக்கோம். இந்த காஞ்ச இந்த கலக்காய் கொடியை வந்து சாப்பிட்டா கண்ணுக்குட்டி நல்லா ஷைனிங்காக வருமா, நல்லா பள பள பளன்னு வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் இதை நம்ம எப்போவுமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். நெல் பில்லு ஐ மீன் வைக்கோல் இல்லாத காலத்தில் வந்து நாம் வந்து இந்த கடலக்காய் கொடியை வந்து மாட்டுங்களுக்கு பயன்படுத்துவோம். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூங்கி எழுந்த உடனே வந்து காலையில் வெயில் இல்லாத டைமில் வந்து நிலத்துல வந்து பிடுங்கி இந்த மாதிரி வந்து கும்பலாக வச்சுப்போம். பார்த்திங்கன்னா தெரியும். ஓகேங்களா? வெயில் வர்றதுக்கு முன்னாடி வெயில் டைமில் வந்து குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய முடியாது. எடுத்து காலையில் ஒரு 2 ஹவர்ஸ் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டு டே ஃபுல்லாக வந்து இதில் இருக்கிற கலக்காய் தனியாக செடி தனியாக பிரிக்கணுங்க. இதுதாங்க கலக்காய் பறிக்கிற வேலை. இந்த மாதிரி தான் இருக்குது கலக்காய்.
ஒரு செடிக்கு ஒரு 10லேருந்து 15 காய் இருக்கும். இது கூட குரங்கு சாப்பிட்ட செடியிலலாம் கிடையாது. இந்த மாதிரி செடியிலேருந்து கலக்காய் வந்து பறித்து பறித்து இந்த மாதிரி கூடையில் போட்டு, இந்த கூடையில் இருக்கிறத மூட்டையில் சேர்த்து வச்சு, அது ஒன் டே ஃபுல்லாக மூட்டையிலே வச்சா இதில் இருக்கிற மண்ணெல்லாம் வந்து கொட்டிடும். மார்னிங் வந்து மண் தனியாக கலக்காய் தனியாக பிரித்து எடுத்து வெயிலில் போட்டு காய வச்சா நமக்கு வந்து கிடைக்கிற கிரவுண்ட்நட் கலக்காய் வந்து காஞ்ச கலக்காய் கிடைக்கும். எப்படி பிரித்து போடுறாங்கன்னு பாருங்கள். செடியிலேருந்து இந்த மாதிரி ஒரு ஒரு காயாக பறித்து தான் போடணும். இந்த மாதிரி தாங்க பிச்சு போடணும். அவ்வளோதாங்க டுடே ஒர்க்கு. இந்த கலக்காய் ஃபுல்லாக சேர்த்து வச்சுருக்கிற கும்பல் ஃபுல்லாக காலி பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூவாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.